இப்ப வரைக்கும் 6 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லி aarthi அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. பிரபலமான சீரியல் செட்டில் இப்படியெல்லாம் நடந்துச்சா, ரொம்பவே அதிர்ச்சியை தர மாதிரி ஒரு சில விஷயங்கள் வெளியாகிருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். சமீபத்துல நடிகர் jayam ravi அவரும் அவங்களுடைய மனைவியும் பிரிய போறாங்க, விவாகரத்து அப்படிங்கிற ஏகப்பட்ட செய்திகள் சமூக வலைதளங்கள்ல பரவுச்சு. சொல்லப்போனா aarthi அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்துல பாத்தீங்கன்னா jayam ravi அவருடைய புகைப்படங்கள் எதுவுமே இல்லை. அதனாலதான் இந்த மாதிரி வதந்திகளையும் எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப அது உண்மையா இருக்குமோ அப்படின்னு எல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. jayam ravi அவரை அவருடைய மாமியார் வந்து எந்த ஒரு படத்தோட கதையா இருந்தாலும் முதல்ல அவங்க கேட்டுட்டு தான் அவரை நடிக்க சொல்றாங்க, அவங்க படத்தை செலக்ட் பண்ணி தான் அவரை நடிக்க சொல்றாங்க. அவங்க ஒரு தயாரிப்பாளர், அதாவது jayam ravi அவருடைய நிறைய படங்களை அவங்க தயாரிச்சதுனால இப்படியெல்லாம் பண்றதுனாலதான் jayam ravi அவருக்கு பயங்கரமான கோவம், அதனாலதான் இவங்களுக்குள்ள சண்டை பிரிவு அப்படின்னும் பொன்னியின் செல்வன் படத்துல இருந்த ஒரு நடிகையும் ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஏகப்பட்ட செய்திகளை இஷ்டத்துக்கு எழுதியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி aarthi ravi அவங்களும் ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டே தாங்க இருக்காங்க. ஒரு 2 நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா கூட காதல் எனும் வார்த்தை அது வார்த்தை இல்ல வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்ப அவங்களுடைய இன்ஸ்டா ஸ்டோரியில 6 வருஷம் ஆச்சுங்க டிக் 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 படம் வந்து அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மகன் ஆரவ் ரவி அவரை டேக் பண்ணி, எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், 48 முறை இதை நான் பார்த்திருக்கேன், இது போரே அடிக்கல அப்படின்னும் jayam ravi அவரையும் அந்த படத்தோட ஒட்டுமொத்த டீமையும் டேக் பண்ணி வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்படி சந்தோஷமா இருக்கிற குடும்பத்துக்குள்ள ஏங்க விவாகரத்து அப்படின்னு செய்திகளை கொண்டு வந்து அவங்களையே இப்படி அதிர்ச்சி ஆக்குறீங்க அப்படின்னு தாங்க கேட்க தோணுது. இப்படி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, Singappenne Serial ரொம்பவே நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த சீரியல் இப்ப டிஆர்பிலையும் முதல் இடத்துல இருக்குன்னு சொல்லலாம். ஆனா சீரியல் செட்டில் ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு பிரபலமான பத்திரிகையில இதை பத்தி எழுதியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப சமூக வலைதளத்துல ஒரு வீடியோ வந்து வெளியாகிருக்கு. அதாவது Singappenne Serial செட்டில் ரொம்பவே பெரிய பிரச்சனைகள் நடக்குது பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி. அதாவது சமீபத்துல பாத்தீங்கன்னா ஆனந்தி, அன்பு, முகேஷ் இந்த மாதிரி கதையெல்லாம் போயிட்டு இருக்கும்போது ஆனந்தி அவங்களுடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் எல்லாம் நடந்திருக்கு. அந்த கொண்டாட்டத்துல நிறைய ஆட்கள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஜூனியர் ஆர்டிஸ்டுகள் எல்லாம் பயன்படுத்தி இருக்காங்க. இவங்களுக்கு படப்பிடிப்பப்ப சரியான மரியாதை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பெண் ஆர்டிஸ்ட் கூட ரொம்பவே அவதிப்பட்டு இருக்காங்களாம். மரியாதை கொடுக்காம கெட்ட வார்த்தையில பேசுறது, இஷ்டம்னா நடி இல்லைன்னா கிளம்பு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்களாம். இந்த படப்பிடிப்பு முடிஞ்சதுமே அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்கள்லாம் ஒன்று கூடி அந்த ஸ்பாட்ல நடந்ததை பத்தி ஒரு வீடியோ எடுத்து போட்டுட்டாங்க. பெண்களுக்கு கருத்தூசி போடுற மாதிரி ஒரு சீரியலை எடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி மரியாதை கொடுக்காம நடத்துறது சரியா அப்படின்னு பல பேர் வந்து நிறைய கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. உண்மையா அந்த செட்ல என்ன நடந்துச்சு, எது உண்மை அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தாதாங்க தெரியும். இப்போ இந்த வீடியோ நிறையவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பிரபல பத்திரிகையிலும் இதை பத்தி எழுதியிருக்காங்க. ஸோ இதை பத்தி சீரியல் டீம் என்ன சொல்ல போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.